வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி புத்தம்புது காலைன்னு சொல்லலாம். அது மாதிரி தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் வந்து நிறைய வீடியோ நிறைய இடத்துல நான் ஷூட் பண்ணி போட்டுட்ருக்கேன். நீங்கள் நல்லா நல்லா ஒரு ஓப்பு தரீங்க. உண்மையிலேயே ரொம்ப ஆதரவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய விதவிதமாக ஆன்மீகத்தை பற்றி போட்டிருக்கேன், நிலத்தை பற்றி போட்டிருக்கேன், நிறைய விஷயங்கள் அவேர்னஸுக்காகவும் போட்டிருக்கேன். இந்த பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாயி ஒரு சின்ன வயசுலேருந்து கடுமையாக உழைச்சி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மகசூல் எடுத்து ஒரு காலகட்டத்தில் நிறைய மகசூல் எடுத்து நிறைய சிறப்பாக வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் நாளாக நாளாகும் ஆனால் விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் ஆட்கள் கிடைக்கல. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆட்கள் இருந்தால் தான் மன நிறைவு கிடைக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஏக்கராவில் நடு நட்டு ஒரு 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 டைமுக்கு ஒன்று ஒன்று பண்ணி வேலை பண்ணி கணிசமாக அவங்களுக்கு மகசூல் கிடச்சிது. ஆனால் இன்றைக்கி ஒரு ஏக்கராவுக்கு மூவாயிரம் வாங்குறாங்க நடுநடுற கூலின்னு பார்த்தா. கூலின்னு கொடுத்தா கூட ஆட்கள் வரமாட்டுறாங்க. மிஷின் பார்த்தாலும் மூவாயிரம் வாங்கிடுறாங்க. அதனால் க காசு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க விவசாயிங்க, ஆனால் ஆட்கள் கிடைக்கல. ஆட்கள் எல்லோரும் எங்கே போகிறாங்கன்னா அது அது தனி தனியாக பிரிஞ்சு அங்கங்கே போயிட்டுருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு விவசாயி அவர் லேண்டை நான் வித்துடுறேங்க அப்படின்னு வந்திருக்காரு. ஒரு எட்டு ஏக்கரா டூ ஓட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ரோடு டச்சே பார்த்துக்கலாம் நீங்கள். இது பார்த்தீங்கன்னா சென்னை டு காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேருந்து செய்யார் வரீங்க. செய்யார்லேருந்து டூ ஓட்ஸு ஆர்னி ரோடுன்னு சொல்லலாம். ஆர்னி ரோடுனா இது பார்த்தீங்கன்னா ஆர்னி ரோடு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ரோடு இருக்கும், வாழைப்பந்தல் வழியாக போகிறது ஒரு ரோடு. இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா குருக்கு லைனில் போகும் ஒரு ரோடு, சரிங்களா? பச்சையம்மன் கோயில் சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாழைப்பந்தல் ரோடு ரெண்டு ரோடு இருக்குது. அந்த ரோடு போக சொல்ல உங்களுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் வாழைப்பந்தல் கூட்டு ரோடு தான் சொல்லுவாங்க, கொர்க்கு லைன் சொல்லுவாங்க அதை. அதுலேருந்து வந்தீங்கன்னா கடுகனூர் வரும். கடுகனூர்லேருந்து டூ ஓட்ஸு மேல் நாகரமேடு கோயிலாம்படி வழியாக கொரகாத்தூர் போய் வாழைப்பந்தல் போகுங்க. அந்த ரோட்டில் பார்த்தா ஏரி சொல்லுவாங்க, பெரிய ஏரி இது. கடனூருக்கும் மேல் நாகரமேடுக்கும் இடையில இந்த ஏரி தான், அந்த ரோடு தான் அது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கரா சேல்ஸுக்கு வந்துக்குதுங்க, சரிங்களா? சேல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா மிக உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் சேல்ஸ் பண்ணுறான்னு கேட்டால் ரீசனபுளாக சொன்னார் எனக்கு. அது வந்து இதுக்கப்புறம் என்னால் முடியலைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறது கூட இன்றைக்கி என்னால் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஆட்கள் வரமாட்டாங்கன்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த ஒரே நிலப்பரப்பு பாருங்கள், செட்டு பம்ப் செட் இடம், தேங்காய் தண்ணி மாரி தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கிணத்துல போய் பார்த்துருக்கோம், கிணறு இருக்க தண்ணி. இது அப்படியே பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு, ரோடு ஒட்டின மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ஃப்ரண்டேஜ் பார்த்தா ஒரு ரெண்டாயிரம் மீட்ரு கண்டிப்பாக இருக்குது, சரிங்களா? அப்படியே ஒரு எட்டு ஏக்கரா ஒரே நிலப்பரப்பாக இருக்குங்க, சரிங்களா? இது நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா நீர்ப்பாசன வசதி வந்து பார்த்தா நிறையா இருக்குது. நீர் பயிர் மட்டும் நீங்கள் பண்ணலாம் இப்போதைக்கு விவசாயத்தில், சரிங்களா? சிறப்பாக இருக்கும்.
இது ஒரு ஏக்கரான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது லட்சம் சொல்கிறார் அவர். சரிங்களா? ஏன் ரேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டேன்னா, நிறைய பேர் ரேட்டு சொல்ல மாட்டேன், நேராக பேசிக்கலாம் அப்படின்வாங்க. ஆனால் அவர் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வாங்கி இவ்வளோ நாள் பராமரிப்பு பண்ணி சிறப்பாக வச்சுருக்காரு. அவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்காரு. இது முன்னாடி தண்ணி தேங்கிறது பார்த்தா நாற்றுங்கால் நட்டு அதை நட்டுருக்காரு. அதனால் இந்த இடம் காலியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏக்கரா ஒரே நிலப்பரப்பில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சுங்க என்னோடய நம்பர் கால் பண்ணலாம். Nine five double zero one two three five two four இந்த நம்பரை தொடர்பு கொள்ளலாம். இது நில உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நீங்கள் கணிசமான தொகையாக வந்தால் எங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் விவசாயத்தை காலங்காலமாக பண்ணிகிட்டு இருந்தேன், என்னால் முடியலைங்க, ஆட்கள் வரதுனால என்னால் பண்ண முடியல அப்படின்ட்டாரு. மற்றபடி வேறு எந்த குறைகளும் இல்லை. ரோட் டச்சு நீங்கள் அற்புதமான லேண்ட் வாங்குறவங்க கொடுத்து வச்சுக்கணும் அதை, இந்த லேண்டை. ஏன்னா கொடுக்க மாட்டேன் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் அவர் மிகுந்த போராட்டத்துக்கு அப்புறம் தான் இப்போ சேல்ஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காரு. சரிங்களா சார்? நீங்கள் எதுக்காக சார் லேண்டை விற்கணும்னு ஆசைப்பட்டீங்க சொல்லுங்கள். நான் சொல்கிறது வேணுங்க, நீங்கள் எடுத்து உரிமையாளராக நான் உங்களை கேட்குறேன். நீங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லுங்களேன்.
நான் காலங்காலமாக விவசாயத்தில் முக்கியத்துவம் பண்ணுவேன். எனக்கு எல்லா இதுவும் தெரியும் எனக்கு விவசாயத்தில். என்னால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது விவசாயத்தை பண்ண முடியல எனக்கு. பண்ணுவேன், இன்னும் கூட பண்ணுவேன். லேபர்லாம் கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் கொஞ்சம்
லேபர்னு சொல்கிறீங்க, நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க, தமிழில் சொல்லாமே.
அதாவது லேபர்னால் கூலி ஆளுங்களே எவ்வளோ தெரியுமா? ஒரு ஆளுக்கு வந்தால் காலைல ஆறு மணிக்கு வந்தால் மணி பதினொரு மணிக்கு போனால் அறநூறுபா கேட்குறான் ஆம்பளை ஆள். பொம்பளை ஆள் காலைலங்காட்டி வந்தால் நாற்று கீற்று பிடிங்கி வளர்த்துக்கு ஏக்கராவுக்கு வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா கேட்குறாங்க. அதெல்லாம் என் மனசு ரொம்ப வலிமையாக இருக்குது. விறகத்தை நீமும் விறகத்தை வச்சும் பயன்படுத்தலான்னு ஒரு குறிக்கோளாக இருக்கிறேன். நான் விற்கக்கூடாதுன்னு எனக்கு ஆசை, இரு விற்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். எனக்கு ஒன்றும் முடியல, என்னால் முடியல. அதனால் விற்கலான்னு ஒரு முடிவு உனக்கு தொடர்பு கொண்டேன் சார்.
அந்த கடலூர் கூட்டு ரோட்லேருந்து எவ்வளோ தூரம் வருங்க?
கடலூர் கூடூர்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சார்.
கொஞ்சம் அட்ரஸ் கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதாவது சார் நம்ம செய்யாறு, செய்யாறு, முக்கூர், பாராசூர், கொர்க்கை,
ம் ம்
கடுவனூர், நாகரம்பேடு, நான் மேல் நாகரம்பேடு, அது பக்கத்தில் வந்து கொர்க்கோத்தூர், வாழைப்பந்தல், அந்த வழியா சார்.
நாகரமேடு, மேல் நாகரமேடு. ஆ ஓகேங்க, ரொம்ப சந்தோஷங்க. மற்றபடி அட்ரஸ்ஸு இப்போ பார்த்தா ரெண்டாயிரம் சதுரடி ஃப்ரண்டேஜ் இருக்கும் பொழுது.
Ah okay sir, okay sir.
ஆ ரெண்டாயிரம் இருக்கும்.
ஆ இருக்குங்க சார்.
ஒரு மொத்தம் எட்டு ஏக்கராங்களா?
ஆமாம் சார், எட்டு ஏக்கரா. அதாவது அஞ்சு H P motor free service.
ம் Free service. பாருங்கள், அவர் விவசாயியே பே ஓ வீட் அந்த நிலத்தோடைய உரிமையாளர் தான் பேசுகிறார்.
கிணறு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உண்டு சார். தண்ணி வந்து வெள்ளையா கிணறு சார். கிணறு வந்து பெரிய கிணறு சார்.
ஓகே.
இந்த மேல் நாகரம்பேட்டிலே சிறந்த கிணறு எந்த ஒன்று தான் சார்.
ம் ம் ஓ, ரொம்ப அற்புதம். அதாவது நான் சொல்கிறது என்னென்னு கேட்டால், நிலத்தினுடைய உரிமையாளரே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாருங்க. நீங்கள் நேராக அந்த பதிவு பண்ணியிருக்கேன். என்னோடய நம்பரை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். Nine five double zero one two three five two four இந்த நம்பர் தொடர் தொடர்பு கொள்ளுங்கள். யார் விவசாயம் பண்ணுற ஏக்கத்தோடு இருக்கீங்களோ கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கி நீங்கள் போடலாம். கம்மியாக கிடைக்குது லேண்டு, நீங்கள் வாங்கிக்கலாம். எது ஒன்றும் நெகோசியபிள் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் நேராக உட்காஞ்சி வீட்டு ஓனர் முன்னாடி நீங்கள் நேராக உட்காஞ்சி நீங்கள் பேசிக்கலாம். சரிங்களா? நிலத்தோடைய உரிமை. நன்றி, வணக்கம். என்னோடய நம்பர் எல்லாமே இதில் தொடர்பில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்கள் சந்தேகங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக விடை கிடைக்கும்.